இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைக்கு பால் ஊட்டாமல் கள்ளக்காதலனுடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்த மனைவியை கணவன் அடித்து கொலை செய்திருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய உடுநூர வெளம்பொட லோகு அங்க பிரதேசத்தை சேர்ந்த அமளி லக்மினி சேனாயக்க என்கின்ற 24 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தன்னுடைய கணவருடன் மகியங்கனை பிரதேசத்தில் வசித்து வந்துள்ளார். இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் ஒருவருடன் அந்த பெண்ணுக்கு கள்ளத்தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டுபிடித்த கணவன் மனைவியை எச்சரித்ததுடன் நேற்று முன்தினம் வசிப்பிடத்தை மாற்றி மனைவியுடன் வெளம்படை என்கின்ற பகுதிக்கு மாறியிருக்கிறார். வெளம்படையில் இருக்கக்கூடிய வீட்டில் இந்த தம்பதிகள் புதிதாக குடியேறியிருக்கிறார்கள். நேற்று காலையில் கள்ளக்காதலுடன் தொலைபேசியில் இந்த பெண் பேசிக் கொண்டிருந்தார். பல மணி நேரமாக இரண்டு பேரும் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது குழந்தை பசியால் அழுதுள்ளது. இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த பெண் பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார். அப்போது அந்த குழந்தைக்கு கணவன் பாலை கரைத்து கொடுத்துள்ளார். மனைவி நீண்ட நேரமாக சமையலறையில் இருந்து தொலைபேசியில் பேசுவதால் ஆத்திரமடைந்த கணவன் கையடக்க தொலைபேசியை பறித்து சோதனையிட்டுள்ளார். அப்போது கள்ளக்காதலனுடன் அந்த பெண் பேசிக் கொண்டிருப்பதை கண்டுபிடித்து கடும் ஆத்திரமடைந்த கணவன் பக்கத்திலிருந்த விறகு கட்டையால் மனைவியின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து 28 வயதான இந்த பெண்ணினுடைய கணவரை கைது செய்திருக்கிறார்கள். உயிரிழந்த இந்த பெண்ணினுடைய சகோதரன் வெளிநாட்டிலிருந்து அனுப்பிய பணத்தில்தான் தற்போது புதிதாக வீடு வாங்கியிருக்கிறார்கள். மேலும் அந்த பெண்ணினுடைய சகோதரன் கொரியாவில் இருப்பதாகவும், மேலும் அந்த பெண்ணினுடைய கணவரும் இன்னும் கொஞ்ச நாளில் கொரியாவுக்கு செல்ல இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.